மசாலா மோர் ரெடி. இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்குது. அப்படியே மாங்காய். ம் வேற லெவல் டேஸ்ட்டு. டீ போட்டோம்னா கொஞ்சம் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். மசாலா மோர் ready. Hello friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம மசாலா மோர் செய்ய போகிறோம். சம்மர் சீசன் வேறு ஸ்டார்ட் ஆகி கோயிங் ஆகிட்டு இருக்கா. வெயில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷ வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்பவே டெம்பரேச்சர் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதுவும் நம்ம இப்போ இருக்கிற லொக்கேஷன் வேறு கிராமத்தில் இருக்கோம், ஈரோட்டில் இருக்கோம். எல்லா இதை விட எல்லா மாவட்டத்தை விட ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ரொம்பவே அதிகமாக ஹீட் ஓவராக இருக்குது. அப்போ நம்ம இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கனாலே தெரியும், கிராமத்தில் தான் இருக்கும். மாடும் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்குது. இந்த மாட்டில் கறந்த பாலை தயிராக்கி, தயிரை இப்போ மோராக்கி மசாலா மோர் குடிக்க போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுவும் சூப்பரான லொக்கேஷனில் ஒரிஜினல் தயிர் வச்சு, அதே மாதிரி ஒரிஜினலான பொருள், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சம்பழம், அப்புறம் இந்த கருவேப்பிலை, அந்த மாதிரி எல்லாமே நேச்சுரலாக உங்கள் கண்ணு முன்னாடியே இதெல்லாம் பிடுங்கிட்டு போய் நம்ம அங்கே சூப்பரான லொக்கேஷனில் வச்சு இன்றைக்கி மோர் செஞ்சு நம்ம பசங்களோட என்ஜாய் பண்ணி குடிக்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்படி மசாலா மோர் கிராமத்தில் செஞ்சு குடிக்கிறது, எப்படி செய்யறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, மசாலா மோருக்கு தேவையான எலுமிச்சம்பழம் இப்போ நம்ம எடுக்க வந்திருக்கோம். எலுமிச்சம்பழம் மரமே இருக்குது, இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இப்போ நம்ம அப்படியே இதில் வந்து ஏதாவது பழுத்து லைட்டாக இருந்தாலும் பழுத்து எல்லாமே வந்து பச்சை வெட்டாக இருக்குது. ஏதோ கொஞ்ச நாள் பழுத்தது ஏதோ இருக்கான்னு பார்ப்போம். ஆ, இந்த இங்கே ஒன்று பழுத்தது இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, எலுமிச்சம்பழம் பொரிச்சாச்சு. அப்படியே நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை அதெல்லாம் கிடச்சதுன்னா அதையும் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா மோருக்கு போட்டால் டேஸ்ட்டு ஸ்மெல் நல்லாயிருக்கும். வாங்க அப்படியே அதையும் நேச்சுரலாகவே பொரிப்போம். இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மலமும் இருக்குது. நல்லா பார்த்தீங்களா, பச்சை பச்சையாக நல்லா இருக்குது. இது அப்படியே ஒரு கொஞ்சம் எடுத்துக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக. ஓகே, ஃப்ரெஷ்ஷாக இப்போ நம்ம கருவேப்பிலை, எலுமிச்சம்பழம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. மற்ற பொருளெல்லாம் நம்ம வீட்டிலேருந்து எடுத்துட்டோம். ஒரிஜினலாக ஃப்ரெஷ்ஷான அந்த மாட்டில் வந்து கறந்த தயிர், பாலை பாறை தயிராக மாற்றி நேற்று நைட்டே வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம அந்த தயிரில் தான் மசாலா மோர் செஞ்சு என்ஜாய் பண்ணி குடிக்க போகிறோம். வாங்க ஃபுல்லாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம், கரெக்டான லொக்கேஷனுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம பாய்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க. எல்லாம் இல்லை ஹாய் காமிங்க.
நம்ம பாய்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல தான் வந்து செம்ம லொக்கேஷன். அப்படியே எங்கே பாருங்க, நல்லா அப்படியே பனை மரத்துக்கு கீழே நல்லா நெகிழாக இருக்குது காட்டுக்குள்ளே. நல்லா இப்போ தான் வந்து இந்த காட்டுக்குள்ளே ஃபுல்லாக வந்து தண்ணி விட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் ஈரப்பதம். இந்த லொக்கேஷன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும்தான் வந்து நல்லா கூலிங்காக இருக்குது. ஏன்னா நானும் தம்பி போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஏன்னா இந்த இடத்துல தண்ணி விட்ருக்காங்க, கரெக்டாக பழம் பனை மரத்துக்கு கீழே கொண்டிருக்கோமா, அதனால் வந்து நல்லா செம்ம கூலிங்காக இருக்குது. ஓகே, நம்ம இந்த லொக்கேஷன்லேயே வச்சு சூப்பராக நம்ம மசாலா மோர் செஞ்சு குடிச்சு என்ஜாய் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் நம்ம இப்போ எட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மசாலா மோருக்காக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷான நேச்சுரலான பசும் தயிர் எடுத்துட்டோம், கரண்ட் எடுத்துட்டோம். அடுத்து என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தயிரை கடைகிறதுக்காக ஒரு சின்ன மத்தி, நம்ம நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுவோம்ல தயிர் கடையிறதுக்காக அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ ஃப்ரெஷ்ஷாக நம்ம பொரிச்சோம் பார்த்தீங்களா எலுமிச்சம்பழம், அதை எடுக்க போகிறோம். எலுமிச்சம்பழம் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக மாங்காய் மாங்காய் போட்டு உள்ளே கொடுத்தா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். இன்னும் இதை இதோட டேஸ்ட்டை நல்லா கொண்டு வரதுக்காக ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். இங்கே நம்ம காட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா ஃபேமஸ், அதுவும் நேச்சுரலாக தான் நம்ம எடுத்துருக்கோம் பாருங்கள். அடுத்து அப்படியே நம்ம மசாலா மோர் ஸ்மெல்லாக வரதுக்காக கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இப்போ அதை நம்ம இப்போ நேச்சுரலாக தான் பொரிச்சிருக்கோம். அப்புறம் கொஞ்சம் காரத்துக்காக இஞ்சி எடுத்துக்கலாம், மோரோட டேஸ்ட்டு அந்த காரத்துக்காக. அதுக்கப்புறம் உப்பு எடுத்துக்கலாம். உப்பை போட்டு இதை வச்சு தான் இந்த பொருளை வச்சு தான் இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக நேச்சுரலான மசாலா மோர் செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மசாலா மோர் செய்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி எல்லா பொருளும் ரெடி பண்ணி ஸ்ட்ரைட்டாக கொண்டோம். செய்யலாமா?
செய்யலாம்.
வேற லெவலில் என்ஜாய் பண்ணலாமா?
என்ஜாய் பண்ணலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் அதாவது ஒரிஜினலாக நேற்று நைட்டு கறந்த பசுமாட்டு தயிர், அதாவது நேற்று நைட்டு கறந்த பாலில் நேற்று நைட்டே வந்து தயிர் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாங்க இப்போ இதை ஃபஸ்ட்டு இதை வந்து ஊற்றலாம். தெரிவிக்கிறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை லைட்டாக தண்ணி ஊற்றி அப்படியே லைட்டாக கலக்கி உள்ளே ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது அளவாக எவ்வளோ நம்மளுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு ஒரு ஹாஃப் லிட்டர் த த தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நூறு கிராம் தயிரில், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நூறு மில்லி தயிரில் வந்து நம்ம ஒரு ஹாஃப் லிட்டரு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப கொல கொல தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்னஸாகவும் இருக்கக்கூடாது. இப்போ அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னா உப்பு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அப்படியே நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக இந்த இப்போ அது வந்து இதை வந்து மோர் கரையிறோடது, இது பேர் மத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ லைட்டாக அப்படி மிக்சிங் மட்டும் தான் பண்ணிக்கணும்.
ஓகே, இந்த இதில் இன்னும் கொஞ்சம் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய மோர் வந்து இன்னுமே வந்து நல்லா டேஸ்ட்டு, அந்த ஸ்மெல்லு நல்லா அந்த லைட்டாக காரம். நம்ம வந்து பச்சை மிளகா போட்டால் தான் மசாலா மோருன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் நம்ம இப்போ சம்மர் டைமில் வந்து பச்சை மிளகா சேர்த்துறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா போட வேண்டாம். அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சியை வந்து தட்டி இதுக்குள்ளே நம்ம அப்படியே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து இஞ்சி நல்லா தட்டியாச்சு. நம்ம நார்மலாக சின்ன சின்னதாக தட்டினாலே போதும். அப்படியே இதை டேரெக்டாக இப்போ மோரில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே மசாலா மோரை இன்னும் டேஸ்ட்டு தர்றதுக்காக மாங்காய் பாருங்கள், வேறு லெவலில் இப்போ பொடி பொடியாக அழகாக நம்ம பிரதர் கட் பண்ணிட்டு இருக்காரு. மாங்காய் போட்டு குடித்தா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். மாங்காவை கடிச்சிட்டே அப்படியே மோரை குடிச்சோம்னா. ஓகே, இந்த ப்ராசஸ் போயிட்டே இருக்குது. அப்படியே கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் லைட்டாக ஒரு நல்லா லைட்டாக மிக்ஸ் தட்டி போட்டோம்னா கொஞ்சம் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட உங்கள் வில்லேஜில் இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி ஜாலியாக மோரோ இல்லைன்னா குக்கிங்கோ பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்கப்பா. ஆல்ரைட், ஓரளவுக்கு நம்ம வந்து இதை இடிச்சிட்டோம். இதை அப்படியே நம்ம டேரெக்டாக அப்படியே நம்ம மோருக்குள்ளே ஆட் பண்ணிடுவோம். பாருங்கள், அப்படியே இப்போ மோரோட கலரே பார்த்தீங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓகே, வேறு லெவலில் பண்ணியாச்சு. அடுத்து அப்படியே நம்ம கட் பண்ணி வைக்க வச்சுருக்கிற மேங்கோ மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் தான் பார்க்குறக்கே செம்மையாக இருக்குங்க. ஓகே, இப்போ மாங்காய் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே, லெமன் லைட்டாக ஒரு ஹாஃப் இது புழிஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ ஃபைனலாக வந்து நல்லா வந்து அந்த மோர் மத்தை வச்சு நல்லா கடைஞ்சோம்னா ரெடி, மோர் ரெடி. சூப்பரான மோர் ரெடி ஆச்சு. இப்போ நம்ம கடையிறத தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா மோர் ரெடி. இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. அப்படியே மாங்காய் அந்த ஸ்மெல், இப்போ எனக்கு வந்து இப்போ ஸ்மெல்லே வேறு லெவலில் வந்துட்டுருக்கு. பாருங்கள், எப்படியே நம்ம எடுத்துகிட்டு போய் ஜாலியாக வந்து குடிச்சு என்ஜாய் பண்ணலாம். செம்மையாக இருக்குது. பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ நம்ம ரெடி பண்ண மோரை வந்து இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா மாங்காயோடு நிறைய ஊற்றுவோம். ஃபஸ்ட்டு நம்ம தம்பி தான் ஆர்வமாக ரெடி பண்ணார், அவரே குடிக்கிறோம். குடிச்சு தள்ளி தம்பி, எப்படி இருக்குன்னு?
சூப்பர்.
வேறு லெவலில் இருக்கா?
ம்.
எப்படி இருக்குது இந்த சம்மருக்கு? குளு குளுன்னு இருக்கா? அப்படியே உள்ள குளு குளுன்னு உள்ள போதா? இப்போ நம்ம ரெடி பண்ண அப்படியே மோரை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணக்கூடிய நேரம் வந்துருச்சு. நம்ம தம்பி டேஸ்ட் பண்ணியிருப்பாரு பாருங்கள். நம்ம நிறையா மாங்காவில் ஆட் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ குடிச்சு பார்க்கலாங்களா? ம், வேறு லெவல் டேஸ்ட்டு உண்மையாகவே. அந்த இஞ்சியோட டேஸ்ட்டு, இந்த மாங்காவோட புளிப்பு, இந்த மோரோடைய ஒரு டேஸ்ட் வரும்ல, அந்த டேஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ள அப்படியே அமிர்தமாக இருக்குங்க. நம்ம தம்பி ஸ்டைலில் சொல்லணும்னா வேறு லெவலுங்க. அவ்வளோ அல்டிமேட் டேஸ்ட்டு. அப்படியே கண்ணை மூடிட்டு குடிச்சோம்னா உள்ளே போகிறதே தெரில. இங்கே பாருங்க. ம், நீங்களும் பார்த்தீங்கன்னா கடையில் கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி வாங்கி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்லேயே நீங்களும் மோரெலாம் வச்சு ரெடி பண்ணி குடிச்சிங்கன்னா செமையாக கம்ம சம்மருக்கு வந்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். எந்த நோவும் சீக்கிரம் தாக்காது. ஏன்னா வந்து சம்மருக்கு உடம்ப வந்து குளு குளுன்னு வச்சிட்டோம்னா இந்த மாதிரி நிறையா ஹீட் இஷ்யூஸ்லாம் வராது. நம்ம ஜாலியாக வந்து சம்மர் என்ஜாய் பண்ணலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் போகும்போது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி நீங்களும் கிராமத்துலேருந்து தான் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. மினிமம் ஒரு டென் பத்து பேருக்கு மேலே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பை பை சொல்லலாமா?
ம்.
பாய். ஓகே, அப்படியே பாருங்க, நான் லொக்கேஷன் தான் வேறு மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஓ கிளாக் இல்லை டூ தேர்ட்டி, ஒரு மினிமம் ஒரு three o'clock, nearby three o'clock இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபார்மர் பிடிக்கும், ஃபார்மருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுருங்க.